பாவையர்கள் எங்கள் பாடல் பாரில் எங்கும் முழங்கவே, பாரதத்தின் பார்வை எங்கள் பாவை மீது படரவே. பாவையர்கள் எங்கள் பாடல் பாரில் எங்கும் முழங்கவே. விடுதலை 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 எங்கும் விடுதலை. அடிமையங்கள் அடிமையங்கள் அனைத்தகர்த்து வாழுவோம், தீமை கண்டு பொங்கி எழுந்து வீரம் கொண்டு வாழுவோம். அடிமையங்கள் அடிமையங்கள் அனைத்தகர்த்து வாழுவோம், தீமை கண்டு பொங்கி எழுந்து வீரம் கொண்டு வாழுவோம். சேருவோம் ஒன்றாய் சேருவோம், மாறுவோம் இன்று மாறுவோம். சேருவோம் ஒன்றாய் சேருவோம், மாறுவோம் இன்று மாறுவோம். பாரதத்தின் பார்வை எங்கள் பாவை மீது படரவே, பாவையர்கள் எங்கள் பாடல் பாரில் எங்கும் முழங்கவே. பாரதத்தின் பார்வை எங்கள் பாவை மீது படரவே, பாவையர்கள் எங்கள் பாடல் பாரில் எங்கும் முழங்கவே. விடுதலை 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 எங்கும் விடுதலை. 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 எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எங்கேயோ ஒரு மூலையில் பெண் அமைப்பின் சார்பாக பெண் அரசியல் சாசனத்தை உருவாக்க துடித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை சிறகுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றேன். புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கின்ற நான் என்னை இவ்வளவு அழகாக வளர்த்து கொண்டிருக்கின்ற தாயின் பறவையை ஒரு நிமிடம் ரசிக்க உங்கள் அனுமதியோடு இணைகின்றோம். பொன்னாடை போர்த்தி பயனாடையை பெற்றுக் கொள்ளுங்கள் அம்மா. ஒரு நிமிடம். கமரக்கட்டு தயவு செஞ்சு எடுத்துருவாங்க ப்ளீஸ். பை உள்ள இருக்கு, எடுங்க. கூகுள் மீட்டிங்ல இருந்து ஒரே ஒரு கமர்கட்டு. இங்க முந்நூறு பேர் வந்திருக்கீங்க, ஆனா முந்நூறு பேருக்கு கமர்கட்டு கிடையாது. ஒரே ஒரு கமர்கட்டை வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஓகே. தூய்மை பணியாளரை பத்தி அவங்களுடைய வழிகளை பத்தி பேசினாங்க அம்மா. இந்த மாற்றத்தை இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணுன்றதுக்காக மிக அற்புதமான படைப்பை வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். உள்ள ஒரு முக்கியமான படைப்பு இருக்கு. அதை எங்களுடைய தாய் பறவையாக எங்களை வளர்த்து கொண்டிருக்கின்ற நர்மதா அம்மா பறவை இதை வந்து ஓபன் பண்ணுவாங்க. எல்லாரும் இணைந்து தருகின்றோம். நன்றி அம்மா.
அதற்கு முன்பாக இந்த கமரக்கட்டை கண்டிப்பா சாத்தணும். இந்த கமரக்கட்டையில ஒரு விஷயம் வச்சுக்கிறோம். எல்லாரும் எழுந்து நின்று அவங்களுக்காக ஒரு கிளாப்பிங். எங்க நம்ம தாய் பறவை நர்மதா அம்மாவுக்காக ஒரு பிக் கிளாப்பிங். எல்லாருமே எழுந்து நின்று ஒரு முறை நல்ல ஒரு பிக் கிளாப்பிங் அவங்களுக்காக. இதுக்கெல்லாம் என் கரம் பயன்படலைன்னா வேற எதுக்குமே இந்த கையும் கரமும் வேணாங்க. நல்லா ஓங்கி ஒரு நன்றி அம்மா. நீங்கள் நடந்து செல்கின்ற பாதையில் சிறு மணல் துளியாக நாங்கள் இருந்தாலும் உண்மையில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வணக்கம். புதுச்சேரி எதுலேயுமே ஒரு சிறப்பு தான். எப்படி உழைக்கும் பெண்கள் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பெண் அமைப்பில் புதுச்சேரியில தான் பெண்கள் கூட்டமே நடந்துச்சு. அந்த கடற்கரையில் எவ்வளோ பேர் மிகப்பெரிய போராட்டங்கள், பெண்களுக்கு ஒரு பிரச்சனை இந்த டீம் எல்லாமே செய்வாங்க. நன்றி புதுச்சேரி மக்களுக்கு, பெண்களுக்கு நன்றி.
அதே மாதிரி இன்னைக்கு கடலூர்லேருந்து ஒரு இருபது பெண்கள் வரதா இருந்துச்சு. ஆனால் முக்கியமான ஒருத்தருடைய மரணம் காரணமாக அவங்க வரல. கடலூர் சகோதரிகளும் வந்திருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப கலக்கலாக இருந்திருக்கும். இன்னொரு சந்தர்ப்பத்தில் அவங்க வருவாங்க.